வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரோரா எனக்கு எங்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. என்ன நடந்தது, அவங்க யார்கிட்ட சொன்னாங்க, அண்ட் then இப்போ அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அரோராவோட லவ் ஸ்டோரி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீ- ஒரு வீடியோவில் வந்து பார்த்தோம். அது வந்து பிரவீன்ராஜ் கிட்ட அவங்க சொன்ன அந்த பர்டிகுலர் ஸ்டோரி. ஸ்டோரினா அவங்க வாழ்க்கையில் நடந்தது. எஸ், இப்போ இன்னொரு அதுக்கப்புறம் மலர்ந்த காதல் பற்றி இப்போது like Praveen ah, Gandhi and then Tushar அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் அவங்க வந்து எனக்கு எங்கேஜ் ஆகிடுச்சு அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஒரு பர்சனை வந்து ஃபஸ்ட்டு டேட் பண்ணுறாங்க. லைக் ஜெர்மனியில் இருக்காங்க போல், அவங்க வேறு நாடு. ஸோ அவங்க வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி நம்ம டேட் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வேறு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம், லைக் மேரேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவங்க எப்படி மீட் பண்ணிப்பாங்கன்னா, எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு போய் அங்கே வந்து மீட் பண்ணுவாங்க. லைக் அவர் இங்கே வர மாட்டார், இவங்க அங்கே போக மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு பிளேஸ்க்கு காமனாக ஒரு கண்ட்ரிக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து மீட் பண்ணிப்பாங்களாம் அடிக்கடி. ஸோ ஒரு டைம் இவங்களோட பர்த்டே அப்படின்றப்ப அன்றைக்கி பாலியில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாலியில் மீட் பண்ணியிருக்காங்க. அவரும் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி ரிங்கு கொடுத்துருக்காரு. அப்போ அவங்களோட பர்த்டே அன்றைக்கி அவங்க விஷ் பண்ணனால இவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை தான் அவங்க எங்கேஜ்டுன்றதை மீன் பண்ணாங்க அப்படின்றது என்னோட புரிதல். ஆனால் இது வந்து ஃபஸ்ட் டைமே வந்து அவர் வந்து ஒரு தடவை பிரேக்கப் பண்ணிட்டு திருப்பும் பேச்சப் ஆகி அடுத்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ ஒன்றா இருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இப்பயும் மறுபடியும் வந்து நான் பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பர்சன் வந்து இவங்கள ஆஹ், இவங்களுக்கான பர்சன் அப்படின்னா அவங்க கூடவே இருக்கணுமா அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. Which means ஃபிசிக்கலாக அவங்க வந்து பக்கத்துலேயே இருக்கணும், அவங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருந்தால் எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சொல்லிவிட்டு இந்த ரீசன்னால் நாங்கள் இப்போ பிரிஞ்சிட்டோம் அப்படின்றதையும் வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து எங்கேஜ் ஆச்சு, மறுபடியும் வந்து பிரேக்கப் ஆகிட்டது அப்படின்றதையும் தான் வந்து இங்கே பதிவு பண்ணாங்க. அண்ட் then இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.